வறுமையில் இருக்கும் பெண்கள் எப்படியாவது குடும்பத்தை காக்க பெட்ரோல் பங்க் உள்ளிட்ட இடங்களில் நாள் முழுவதும் வியர்வையை சிந்தி வேலை பார்க்கிறார்கள். இந்த சூழலில்தான் பெட்ரோல் பங்கில் வேலை செய்யும் பெண்ணிடம் திமுக நிர்வாகி நடந்து கொண்ட விதம் ஒட்டுமொத்த சாமானிய பெண்களையும் கதிகலங்க செய்துள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி படைவீட்டம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் அமிர்தலிங்கம் மனைவி புஷ்பா. இவர் பண்ருட்டி கும்பகோணம் சாலையில் செயல்பட்டு வரும் பெட்ரோல் பங்கில் வாகனங்களுக்கு பெட்ரோல் போடும் பணியில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் பண்ருட்டி விழாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் சீனு என்பவர் அதே பங்கில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பெட்ரோல் போட்டுக்கொண்டு பணத்தை பின்னர் தருவதாக கூறி சென்றவர் பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று அதே பெட்ரோல் பங்குக்கு வந்திருந்த சீனு மீண்டும் பெட்ரோல் போடும்படி கேட்டுள்ளார். அதற்கு பெண் ஊழியர் புஷ்பா ஏற்கனவே பெட்ரோல் போட்டு சென்ற பணத்தை தரும்படி கேட்டுள்ளார். நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் எனது கணக்கில்தான் பிடிப்பு விழும் என கூறியுள்ளார். இதனை அடுத்து ஆத்திரத்தில் சீனு பெண் ஊழியர் என்றும் பாராமல் தகாத வார்த்தைகளால் பேசி சட்டையை கிழித்து கன்னத்தில் ஓங்கி அறைந்து தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த புஷ்பா பண்ருட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் திமுக பிரமுகர் புஷ்பாவை தாக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக புஷ்பா கொடுத்த புகாரின் அடிப்படையில் பண்ருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் பங்க் பெண் ஊழியர் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பேசி வரும் நிலையில் அவர்கள் கட்சியைச் சேர்ந்த நபரே பெண் மீது கை வைத்து அடித்த சம்பவம் கடும் கொந்தளிப்பை சாமானிய மக்கள் மத்தியில் உண்டாக்கி இருக்கிறது. இவர்களை போன்ற நபர்களை திமுகவில் வைத்திருக்கும் ஸ்டாலின் மற்றும் கனிமொழி போன்ற முதல்வர் குடும்பத்தினர் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பதே தினமும் உழைத்து உழைப்பால் உயர நினைக்கும் சாமானிய மக்களின் மனதில் எழும் கேள்வியாகவே இருக்கிறது.
எதுக்காக அடிச்சாங்க அவங்க?
பெட்ரோல் போட்ட காசை கேட்டதுக்காக என்னை தகாத நாள் வார்த்தையில பேசினார்.
ம்
அது பேசுனதுக்கு அப்புறம் நான் மேனேஜர்கிட்ட சொல்ல போறேன்னு எப்படி சொல்லுவேன்ட்டு என்னை சட்டை இழுத்து போட்டு அடிச்சு என் பட்டனெல்லாம் பிச்சு வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம்
நான் எனக்கு காது வலி தாங்க முடியல, காதுல அடிச்சிருக்கிறாரு. எனக்கு இன்னும் தலையெல்லாம் வ- வலிக்குது.
நீங்க டாக்டர் கிட்ட போனீங்களா?
ஆ டாக்டர்கிட்ட போய் ரிப்போர்ட் வாங்கியிருக்கோம்.
ம்
ஜிஹெச்ல நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த ரிப்போர்ட்டும் எங்க கையில இருக்குது.
ம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்.